யோகி ஷர்மாஜி, உங்க கோணம் என்ன இதுல?
இப்போ அம்மா சொல்லும்போது சொன்னாங்க, அவருடைய பார்வை, பேச்சு, நடவடிக்கை எல்லாமே வந்து இயற்கைக்கு எதிராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அந்த தன்மைக்கேற்ப இல்லை,
அதுதான் அதாவது அவர் பேசின பேச்சில் வந்து இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டுன்ற ஒரு வள்ளுவர் சொன்ன ஒரு கூற்றை எடுத்து தான் அவர் பேசியிருக்காரு. அதில் பாவ புண்ணியம்ன்றது இறைவனுக்கு போய் சேராதுங்கிறது தான் வள்ளுவர் சொன்னதே. அதை புரியாமையே அவர் அந்த மகாவிஷ்ணு பேசியிருக்காரு. அது வன்மையாக கண்டிக்கத்தக்க ஒன்று. ரெண்டாவது, பாவ புண்ணியத்தை பற்றியே பேசக்கூடாதுங்கிறது சரியான கூற்றானா எனக்கு தெரியாது, கிடையாது. அப்படி பேசலாம்.
பாவ புண்ணியத்தை பேசணுன்றீங்க. ம் ம்
சாதாரண மனிதன் முதலும் பெரிய ஆட்கள் வரைக்கும் எல்லாருமே அதை பற்றி பேசுவாங்க. பேசுறதுனால தப்பு கிடையாது. எப்படி தப்பு ஆகும்னு எனக்கு தெரியல. அதாவது ரெண்டாவது, பிஞ்சு மனங்களில் அதை போய் விதைச்சது தப்பு. இந்த மாதிரி பெரிய விஷயத்தை கொண்டு போய் ஒரு சிறிய செடியை வெட்டுறதுக்கு கோடாரி தேவையில்லை. கோடாரியை வச்சு சிறிய செடியை வெட்ட வேண்டியதில்லை. அவர் வெட்டிட்டார், அதுதான் இப்போ இங்கே கூற்று தப்பு. ரெண்டாவது, இவங்க கேட்ட மாதிரி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, யார் இதை அனுமதித்தது? அந்த பள்ளி தலைமை ஆசிரியர், தலைமை இதில் இருக்கிற பொறுப்பில் இருக்கவங்க வந்து அதை அனுமதிச்சிருக்கவே கூடாது.
சார், அவரை மாதிரி தமிழ்நாட்டில் அரசாங்க பள்ளியில் அரசாங்க பள்ளிக்கூடத்தில்
முதலில் விஷவித்துக்களை நீங்கள் விதைச்சது தப்பு.
இல்லை சார், அரசாங்க பள்ளிக்கூடத்தில் நடந்து ஒரு சர்ச்சையானதுனால இது வெளிச்சத்துக்கு வருது.
விஷவித்துக்களை உள்ளே விட்டதே தப்பு.
இது மாதிரி நூற்றுக்கணக்கானவங்க அரசாங்க பள்ளிகள்லையும் பேசிட்டு இருக்கிறாங்க, தனியார் பள்ளிகளில்.
தனியார் பள்ளிகளில் இது போன்ற மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுங்கிற பேரில் நிறைய நடக்குது. அதை யார் தட்டி கேட்பது? அரசு பள்ளியை மட்டும் நீங்கள் இப்போ டார்கெட் பண்ணுறீங்க எல்லாரும். தனியார் பள்ளிகளில் நிறைய ஆன்மீக போதனைகளே நடக்கிறது, தவறுகள் நடக்கிறது, எவ்வளவோ இப்போ நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் இவர் மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சுங்கிற பேரில் தவறாக பேசியிருக்கார், வேணால் உண்மை. ஆனால் குழந்தைகள்கிட்ட அப்போ ஆன்மீகத்தை பரப்ப வேண்டாம்னு சொல்கிற நீங்கள் அரசியலை பரப்பலாம்னு இருக்கா? அறிஞர் அண்ணாவே சொல்கிறார், மாணவர்கள் அரசியலுக்கு வரணும்னு. அப்போ மாணவர்கள்ட்ட அரசியலை பரப்பலாமா? ஆன்மீகத்தை பரப்ப வேண்டாம், விட்டுடுவோம், ஆன்மீகம் வேண்டாம்.
பள்ளிக்கூடத்தில் யாராவது அரசியல் பேசினாங்கன்னு நான் கேளு, கல்லூரி மாணவர்கள்ட்ட ஒரு ஓட்டு போடுற வயசுல இருக்கிறவங்கள்ட்ட.
இல்லை இல்லை இல்லை, மாணவர்கள் அரசியலுக்கு வரலான்னு சொல்கிற போது அதில் நியாயம் இருந்தால் ஆன்மீகத்தை பரப்புறதும் நியாயம்தானே தவிர்த்து அநியாயம் கிடையாது.
சரி,
ஆனால் இந்த மாதிரி விஷவித்துக்களாக இவர் வந்து பேசிய விஷயம் தவறு, அதை ஒப்புக்கொள்ளணும். அது யாராக இருந்தாலும்.
ஆன்மீகத்தை பேசுறது தப்பு இல்லை, அரசியலை பேசுறதை ஏற்றுக்கிட்டீங்கன்னா ஆன்மீகத்தை பேச.
அதில் வந்து குறிப்பாக குழந்தைகள்கிட்ட வந்து தேவையில்லாத விஷயங்களை புகுத்துனது தான் தப்பு. இப்போ அம்மா சொன்ன மாதிரி அதுதான் உண்மை.
ஸோ பாவ புண்ணியம்ன்றதை பேசலான்றீங்க. பாவ புண்ணியம்ன்ற விஷயங்களை பேசலாம் குழந்தைகளுக்கு.
பேசணும். பாவம் புண்ணியம்ன்றது ஏதோ ஒரு, அதாவது போன ஜென்மத்தில் நான் செஞ்ச பாவத்துக்கு இப்போ அனுபவிக்கிறேங்கிறதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதில் மாற்று கருத்துக்கள் உண்டு, நிறைய இருக்குது. ஆனால் பாவம் நாம் செஞ்சால் இப்போ ஒரு உயிரை கொலை பண்ணுறோம்னா அது பாவம்தான், அது எப்படி புண்ணியமாகும்? அப்போ அங்கே பாவம் புண்ணியங்கிற வார்த்தை வருது, அந்த செயலும் நடக்கிறது. அப்போ வந்து நீங்கள் வந்து அதை பேசவே கூடாதுங்கிறது தான் தப்பு. பேசித்தான் ஆகணும், பேசினா தான் உண்மை புரியும். பேசவே இல்லைன்னா எப்படி? கடவுள் இருக்குதுன்னு ஒருத்தர் சொன்னால் தானே இல்லைன்னு சொல்கிறது ஒருத்தர் இருக்கீங்க.
இல்லைன்னு சொல்கிறது எப்படி சொல்லுவீங்க? இருக்கிறத வச்சு தானே இல்லைன்னு சொல்ல முடியும்.
சரி,
அதாவது இப்போ ஐயா சொல்கிறது வந்து அந்த கேள்வி நியாயமானது. அரசியலை பரப்பலாமா? நம்ம எதையுமே புகுத்தக்கூடாது. பரப்பலாமான்னா யாரும் அரசியல்வாதிகள் போய் பள்ளிக்கூடங்களுக்குள்ள பேச முடியாது, அரசியல் பேச முடியாது. அவர் சில அரசியல் பேசக்கூடாது.
அரசியல் பேசலை. அதாவது அறிஞர் அண்ணாவே சொல்லியிருக்காரு, அரசியலுக்குள்ளே எல்லாரும் மாணவர்கள்லாம் வரணும்னு ஒரு காலேஜில் பேசியிருக்காரு.
அதாவது வரணும், அதாவது மாணவ ஒன்று இல்லைங்க, உண்மைதான். அவர் நிறைய இடங்கள்ல பேசியிருக்காரு.
ம்
என்னன்னா மாணவர்களுக்கு அரசியல் தெரியணும். ஏன்னா 18 வயசுல ஓட்டு போட போகிறாங்க.
ஆமாம்,
18 வயசுல ஓட்டு போடுகிறவர் அரசியல் தெரியாமல் எப்படி இருக்க முடியும்? ஆனால் தேர்தல் பிரச்சாரத்தை போய் நம்ம பள்ளிக்கூடத்தில் பண்ண முடியாது.
பண்ணக்கூடாது,
ஆன்மீக பிரச்சாரம், நாத்திக பிரச்சாரம், அப்புறம் இந்த மத பிரச்சாரம், இப்படியே பள்ளிக்கூடத்தை வந்து பிரச்சார களமாக மாற்றக்கூடாது.
மாற்றக்கூடாது, அதுதான் உண்மை.
அது வந்து ஆன்மீகத்துக்கு மட்டும் அதில் எக்ஸப்ஷன்னா, அடுத்து இப்போ நான் சொன்ன மாதிரி நாங்கள்லாம் போகிறோம், நாங்கள் அந்த கருத்தை பேச போகிறதில்ல, மாணவர்களுக்கு தேவையானதாக பேச போகிறோம்.
இல்ல அண்ணாவை அழைத்து பேசின நிகழ்ச்சிகள்லயே அவர் அரசியல் கட்சி அரசியல்னு ஒண்ணு பேசாம உலக வரலாறெல்லாம் நாகரிகங்கள் எல்லாம் பேசிட்டு
பேச மாட்டார். உலக வரலாறு
பேசி அதில் இந்த கருத்தையும்
வந்தாரு.
அதே தான், அதான் உலக வரலாறு, அல்ல அரசியலுக்கு வரணும் அப்படிங்கிறது.
திணிச்சிருக்காரு. இதுதான் உண்மை. அரசியலுக்கு வரணும்.
ஏன்னா மாணவர்கள் தான் தலைவர்களாக வர்றாங்க. ஆகையினால அரசியல்ங்கிறது மாணவர்களுக்கு அடிப்படை புரிதலே தவிர தேர்தல் அரசியல் கட்சி அல்ல, பிரச்சாரம் அல்ல. அதை நாமும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது.
நானும் இப்போ தேர்தல் பற்றியே பேசலை. ஆனால் இது வந்து தேவையானதா அப்படி தேவையில்லையா அப்படின்னு பார்த்தா மாணவர்கள்கிட்ட இதை கொண்டு போனது தான் தவறு. அதுவும் சின்ன குழந்தைகள், சின்ன பசங்க படிக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள வந்து இதை புகுத்துனது தப்பு. ஆனால் பாவ புண்ணியம்ங்கிறது பேசினாதான் புரியும், பேசித்தான் ஆகணுன்றது தான் என்னுடைய கருத்து.